எல்லாருக்கும் வணக்கம். நான் ராஜேஷ் டான்ஸ் மாஸ்டர். ஸோ நான் Bagalur ல டான்ஸ் கிளாஸ் 2013இல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் நல்லபடியாக ரன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த டான்ஸ் கிளாஸில் நிறைய பேர் வந்து அவங்களோட காலேஜஸை முடிக்க போகிறாங்க. நிறைய பேர் காலேஜ் முடித்து நல்லா செட்டில் ஆகிட்டாங்க. நிறைய பேர் கல்யாணம் ஆகிட்டு போயிடுச்சு. ஸோ சின்ன வயசில் கிளாஸுக்கு வந்து இப்போ வரைக்கும் கண்டினியூ பண்ணி இப்போ தான் எல்லாமே செட்டில் ஆகிட்டு நல்லா இருக்காங்க. ஸோ இந்த டான்ஸ் கிளாஸ் இந்த Bagalur என்ற ஒரு சின்ன கிராமத்தில் ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஒரு பெரிய ரீசன் இருக்குது. ஸோ அந்த ரீசன் நிறைய பேர் கேட்டாங்க. நான் இப்போ வரைக்கும் யாருக்குமே சொல்லலை. இப்போ நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரீசன் என்னன்னா, நான் இங்கே தான் பிறந்து வளர்ந்த பையன். அதே மாதிரி ரொம்ப ஏழை பையன். நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு டான்ஸ் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எந்த டிவியில் பார்த்தாலும் டான்ஸ் பார்த்து ஆடிட்டே இருப்பேன். எந்த மியூசிக் கேட்டாலும் டான்ஸ் ஆடிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு டான்ஸ் மேலே ஒரு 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 பைத்தியம் வச்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு டான்ஸ் பிடிக்கும். ஸோ சின்ன வயசுல எங்கள் அப்பா கிட்ட நிறைய அடி வாங்கியிருக்கேன். ஏன்னா நான் ஒரு 10th தான் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஜாபுக்கு, சின்ன ஜாபுக்கு போயிட்டேன். இங்கே தறி ஓட்டுற வேலை அந்த மாதிரி வேலை தான். ஸோ வேலைக்கு போகும்போது கரெக்டாக காலையில் 5 மணிக்கு வேலைக்கு போகணும். நைட்டு 8 ஒரு 10 மணி வரைக்கும் வேலை செய்யணும். எங்கேயாவது ஊரில் திருவிழா அந்த மாதிரி நடந்துச்சுன்னா டான்ஸ் பார்க்க போயிடுவேன். ஸோ அந்த டைமில் நிறைய வாட்டி எங்கள் வீட்டில் திட்டு வாங்கியிருக்கேன், எங்கள் அப்பா கிட்ட அடி வாங்கியிருக்கேன். அந்த அளவுக்கு டான்ஸ் பிடிக்கும். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நான் வந்து சின்ன வயசுலேருந்து ஃபேஸ் பண்ண நிறைய விஷயம் என்னன்னா, ஏழை குழந்தைங்களுக்கு அப்போல்லாம் பெருசாக டான்ஸ் கிளாஸஸ் அதெல்லாம் போகணுன்னா ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ஸ். ஸோ நான் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன், நிறைய அவமானப்பட்டிருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய டான்ஸ் கிளாஸஸ் போயிட்டு ஃபீஸ் அங்கெல்லாம் ரொம்ப எக்கச்சக்கமாக ஃபீஸ் இருக்கும் அப்பயே நான் சின்ன வயசு காலத்துக்கு கட்டத்தில். ஸோ அப்போல்லாம் அதை பார்க்கும்போது, ஓ டான்ஸ் நம்ம பணக்காரங்களுக்கு தான் கிடைக்குமா, ஏழைங்களுக்கு கிடைக்காதா அந்த மாதிரி யோசிப்பேன். ஸோ சென்னைக்கெல்லாம் போயிருக்கேன். ஸோ அங்கெல்லாம் போயிட்டு என்னால் டான்ஸே கற்றுக்க முடியல. அந்த நிலைமையில இருக்கும்போது எனக்கு அதெல்லாமே கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது நான் ஒரு வாட்டி யோசிச்சது என்னன்னா, நம்ம என்ன வேலை பண்ணுறோமோ அது நம்மளுக்கு பிடிச்சிருக்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச இடத்துல நம்ம அந்த வேலை பண்ணிட்டு இருக்கணும். ஸோ எனக்கு பிடிச்ச இடம் எங்கள் ஊர் தான். ஸோ நிறைய பேர் ஃபேஸ் பண்ண வேண்டிய விஷயம், ஃபேஸ் பண்ண விஷயம், நான் ரொம்ப ஃபேஸ் பண்ண விஷயம். ஸோ எங்கள் ஊரில் நிறைய பேர் அடுத்த ஜென்ரேஷன்ஸ்க்கு இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கும் டான்ஸ் பிடிக்கும். நான் நிறைய இடத்துல பார்க்கும்போது, திருவிழாலெல்லாம் பார்க்கும்போது நான் டான்ஸ் ஸ்டேஜில் ஆடணும்னு சொல்லிட்டு வாய்ப்பு கேட்டுட்டு இருப்பேன். ஆனால் அந்த மியூசிக் ஓடும்போது கீழே ஏதாவது சின்ன சின்ன பசங்க டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. ஸோ நான் சின்ன வயசுல பார்த்த மாதிரியே இருப்பாங்க. ஸோ அப்போ நான் யோசிச்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஓகே அடுத்த ஜென்ரேஷனுக்காவது நான் ஃபேஸ் பண்ற எந்த ஒரு விஷயமும் ஃபேஸ் பண்ணக்கூடாது, இதை நம்ம வேற லெவல் கொண்டு போகணும்னு நினைச்சேன். ஸோ அப்போதான் யோசிச்சு எங்க ஊர்லேயே ஒரு டான்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணணும். எங்களுக்கு சின்ன கிராமம் தான். அப்போ எல்லாமே நிறைய பேர் கேட்டாங்க, எதுக்கு நீ நல்லா டான்ஸ் ஆடுற, உனக்கு நல்லா திறமை இருக்கு, ஏன் சிட்டி சைடு பண்ணிருக்கலாம்ல, அங்கெல்லாம் நீ உனக்கு டான்ஸ் கிளாஸஸ் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணா சீக்கிரமா பெரிய ஆள் ஆகலாம், சீக்கிரமா செட்டில் ஆகலாம்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு செட்டில் ஆகுறது அந்த மாதிரி எல்லாமே எனக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா ரொம்ப கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணி வந்தவன், ரொம்ப ரொம்ப ஏழை குடும்பத்திலேருந்து வந்தவன் நான்.
ஸோ ஏழைங்களுக்கு ஏதாவது பெருசாக கிடைக்கணும், என்கிட்ட என்ன இருக்குன்னு யோசித்தேன். ஸோ ஏன்னா நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ நம்ம லாரன்ஸ் மாஸ்டர் ஆகட்டும், நிறைய ஹீரோஸ் ஆகட்டும், நிறைய பேர் வந்து நம்ம நாட்டுக்காகவோ இந்த பூமிக்காகவோ நிறைய சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. நாம என்ன பண்ண போறோம்? நம்ம பிறந்த வளர்ந்துக்கு ஏதாவது ஊருக்காகட்டும், நம்ம நாட்டுக்காகட்டும், ஜனங்களுக்காகட்டும் ஏதாவது பண்ணணும் இல்லைன்னு யோசிச்சேன். ஸோ என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், டான்ஸ். ஸோ இது எப்படியாவது நல்லா கற்றுக்கணும், பெரிய லெவல் கொண்டு போகணும், ஏன் மூலியமா நிறைய பேர் உருவாக்கணும்னு நினைச்சேன். ஸோ உருவாக்குறது எங்கன்னா எங்க ஊர்ல தான் இதை பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ அதனால எங்க ஊர்ல டான்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணேன். 2013ல ஸ்டார்ட் பண்ணேன். அந்த டான்ஸ் கிளாஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னா, ஏதோ ஒரு அமௌண்ட் வச்சு ஒரு ரெண்ட்டுக்கு எடுத்து அந்த மாதிரி கிடையாது. ஒரு ஸ்கூல்ல தான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாங்க, குமாரன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க மூலியமா இன்னொருத்தர் யாரோ ஒரு ஃப்ரெண்டு மூலியமா அவர் ஒரு ஸ்கூலோட ஓனர், அவர் பேர் தேஜிஷன் சொல்லிட்டு. நான் ஆக்சுவலி கடவுளை வந்து நேரில் பார்த்தது அப்போதான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ஃப்ரெண்டு மூலியமா கிடைச்ச ஒரு கடவுள் என்னோட ஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் அவரு மூலியமா கிடைச்ச ஒரு ஸ்கூல்ல ஒரு சின்ன இடத்த கொடுத்தாங்க. ஓகே, நீ நல்லா டான்ஸ் பண்ற, நீங்க டான்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னும் போது நான் சொன்னேன், என்னோட ஃபைனான்சியலி ரொம்ப ப்ராப்ளம் இருக்கு எனக்கு. இப்போ அப்போல்லாம் சின்ன வயசுல டான்ஸ் கிளாஸஸ் போகணும்னு நினைச்சாலே பஸ் பேருக்கே காசு இருக்காது. இந்த Bagalur லேருந்து ஹொசூருக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன். 3 ரூபாய் 4 ரூபாய் இருக்கும். ஸோ அந்த 4 ரூபாவே என்கிட்ட இருக்காது. ஸோ அவ்வளோ ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ணவா நான் அதுக்கப்புறம் அடுத்த லெவலுக்கு போகும்போது என்கிட்ட பெருசாக காசு கிடையாது. அப்போ அவர் சொன்னார், இல்லை நீங்கள் எதுவுமே நீங்கள் கொடுக்க வேண்டாம், நீங்கள் டான்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, நிறைய பேர் உருவாக்குங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது தான் தேஜேஷன் சொல்லிட்டு. ஸோ இங்கே ப்ரைவேட் ஸ்கூல் வச்சு நடத்துகிறாங்க, விவேகானந்தா ஸ்கூல். ஸோ அவரு தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, என் ஃப்ரெண்டு மூலியமாக கொடுத்தாரு, குமார் மூலியமா. ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த டான்ஸ் கிளாஸ். 2013ல ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பேர் சொன்னாங்க, இவன் எல்லாம் என்ன பெரிய இதான்ற மாதிரி. ஓகே, நம்ம யார் என்ன சொன்னாலும் நான் பாசிட்டிவாக எடுத்துப்பேன். எல்லாருக்கும் நம்ம வாயில ஆன்சர் பண்ணக்கூடாது, நம்ம செயலில் காட்டணும்னு நினைப்பேன். ஸோ அப்போ நான் ஃபேஸ் பண்ணி டான்ஸ் கிளாஸ் ரன் பண்ணி அப்போ எனக்கு ஸ்டார்டிங்கில் எந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்களோ இப்போ வரைக்கும் இருக்காங்க. ஸோ 2013ல எந்த டான்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆச்சோ என்னோட டான்ஸ் கிளாஸ், ஸோ அப்போ வந்த ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ வரைக்கும் என் கூட இருக்காங்க. அந்த மாதிரி ரன் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் இந்த டான்ஸ் கிளாஸ் மூலியமா அவங்களோட ஃபேமிலிஸை பார்த்துற நிலைமையில இருக்காங்க. சந்தோஷமா இருக்கு. ஓகே, நம்ம ஊருக்கு ஏதோ நம்ம நல்லது பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் பண்ண போறோம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஓகே, நம்ம டான்ஸ் கிளாஸ் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம பண்ணிட்டு இருக்கிறது கரெக்டா இல்லையான்றது எனக்கே ஒரு டவுட்டா இருக்கும். ஏன்னா எங்குமே நான் டான்ஸ் கிளாஸ் போய் கத்துக்கினது இல்லை. ஸோ நம்ம பண்றது கரெக்டா, நம்ம பசங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற விஷயம் கரெக்டா இருக்கா அன்றது எனக்கு தெரியாது. ஸோ அந்த டைம்ல எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம ஏதாவது ஒரு காம்படிஷன்ஸ் அட்டென்ட் பண்ணணும், இந்த பசங்களை வச்சு காம்படிஷன் அட்டென்ட் பண்ணணும். இந்த காம்படிஷன்ஸாக போகும்போது நம்ம எந்த லெவலுக்கு இருக்கோம், நம்ம பசங்களை எந்த லெவலுக்கு நம்ம உருவாக்கிட்டு இருக்கோன்றது தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்போதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் 2014ல ஒரு சேலம்ல ஒரு டான்ஸ் காம்படிஷன், அதுக்கு ஜட்ஜா வந்து கலா மாஸ்டர் தான் ஃபைனல்ஸ்ல வந்தாங்க. ஸோ அவங்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
ஸோ அந்த மொமெண்ட்டோ இங்கே இருக்குது, இங்கே தான் இருக்குது. ஸோ அந்த மொமெண்ட்டோ இதுதான். ஸோ அந்த மொமெண்ட்டோ இதுதான். ஸோ இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான மொமெண்ட்டோ. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைமு என்னோட ஸ்டூடெண்ட்ஸை வச்சு வாங்கின மொமெண்ட்டோ. ஏன்னா நிறைய பேர் சொன்னாங்க, நீ டான்ஸ் கற்றுக்கினதே இல்லை, நீ என்ன பெருசாக பண்ண போறேன்னு சொல்லிட்டு. நான் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிக் கொடுக்கும்போது, பசங்க சொல்லிக் கொடுக்கும்போது நான் பண்ணிட்டு இருக்கிறது கரெக்டாக இல்லைன்றதே எனக்கு தெரியாது. ஸோ அதுக்கு மேலே ஒரு காம்படிஷன் அட்டென்ட் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் 2014 எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ சேலமில் ஒரு டான்ஸ் காம்படிஷன், கிருஷ்ணகிரியில் வந்து ஆடிஷன்ஸ் இருந்தது. ஆடிஷனுக்கு யார் வந்தாங்க? சாண்டி மாஸ்டர் வந்தாங்க. சாண்டி மாஸ்டர் தான் ஆடிஷன்ஸ்க்கு எல்லாமே வந்து அவர் வந்து ஜட்ஜாக இருந்தார். ஃபைனல்ஸ்க்கு கலா மாஸ்டர் வந்தாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு மெமரிஸாக இப்போ வரைக்கும் இருக்குது. அதனால தான் இது நான் எப்போ டான்ஸ் கிளாஸ் வந்தாலும் இதெல்லாம் நான் பார்ப்பேன். ஏன்னா இங்கே வாங்கின நிறைய மொமெண்டோஸுக்கு நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். நான் எந்த மொமெண்ட்டும் சின்னதாக எடுத்துக்க மாட்டேன், ரொம்ப பெருசாக எடுத்துப்பேன். ஏன்னா அதுக்கு பின்னாடி நிறைய கஷ்டங்கள், என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன் ஆகட்டும், நான் ரொம்ப கஷ்டப்பட்டது. ஸோ பசங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, நிறைய அடி வாங்கியிருக்காங்க, நிறைய விஷயத்த ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா என்கிட்ட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேரும் ஒரு 70 to 80% எல்லாமே ரொம்ப ஏழை குழந்தைங்க தான். ஆனால் ரொம்ப டேலண்டான பசங்க, சொல்லி கொடுத்த விஷயத்த நல்லா கற்றுப்பாங்க, ஒழுங்காக கற்றுப்பாங்க. ஸோ டான்ஸ்க்கு ரொம்ப மதிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் தான் உருவாக்கணும்னு நினைச்சேன், அந்த மாதிரி தான் உருவாக்குனேன். ஸோ இந்த காம்படிஷன் அட்டென்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஆடணும். அவங்க சொன்னாங்க கால் பண்ணி சொல்கிறோன்னு சொல்லிட்டு, ஒரு 1 வீக்ல கால் பண்ணிட்டு சொல்கிறோன்னு சொன்னாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அட்டென்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம். எனக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கிற விஷயம் எந்த லெவலுக்கு போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் காம்படிஷன் அட்டென்ட் பண்ணுறோம், ரொம்ப எனக்கு ஒரு பயமாகவே இருந்துச்சு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அந்த அவ்வளோ தூரம் கொண்டு போனோம். ஏன்னா எனக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பஸ் ஃபேருக்கே காசு இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டவன். ஆக்சுவலி அந்த கிருஷ்ணகிரி காம்படிஷன்ஸ்க்கும் நாங்கள் போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போனோம். ஏன்னா என் கூட இருக்கிற பசங்க எல்லாமே ரொம்ப ஏழை பசங்க தான். ஸோ காஸ்டியூம்ஸ்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பஸ் ஃபேருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படியும் கஷ்டப்பட்டுட்டு காம்படிஷன்ஸ் அட்டென்ட் பண்ணோம். ஸோ அட்டென்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ரவுண்டோட ரிசல்ட் ஒரு 1 வீக்ல வரும்னு சொன்னாங்க. நான் டெய்லி என்னோட ஃபோன் பார்ப்பேன், கால் வருமா, அந்த சைட்லேருந்து கால் வருமா, அடிக்கடி பார்ப்பேன். ஸோ எனக்கு அந்த மாதிரி ஸோ சண்டே தான் ரிசல்ட் வரப்போது, செகண்ட் ரவுண்ட் யார் செலக்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சண்டே ஒரு 4-5 வரைக்கும் கால் வரல. நானும் ரொம்ப மனசில் ஒழிஞ்சு போயிட்டேன். ஓகே, நம்ம பண்ணுற விஷயம் கரெக்ட் கிடையாது, இது வேற லெவல் கொண்டு போகணும். அப்புறம் எனக்கு ஒரு 5:10க்கு நினைக்கிறேன், அப்போ எனக்கு ஒரு கால் வந்துச்சு, நீங்கள் செலக்ட் ஆயிட்டீங்க நெக்ஸ்ட் ரவுண்டுக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்த சண்டேயே நம்மளுக்கு செகண்ட் ரவுண்ட் வரப்போகுது. உடனே எல்லாருக்கும் கால் பண்ணிட்டு வர சொல்லி ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணி செகண்ட் ரவுண்டு போனோம். செகண்ட் ரவுண்ட்லையும் ஜெயிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஃபைனல் வரைக்கும் போயிட்டோம். ஃபைனல் வந்து சேலம்ல நினைக்கிறேன், சேலம்ல மஹேந்திரா காலேஜ்ல நடந்தது. ஸோ ஃபைனல்ஸ்ல நாங்கள் மேபி அங்கே பார்த்தீங்கன்னா மொத்த டான்சர்ஸ் ஆகட்டும், மொத்த டீம் ஆகட்டும், நிறைய மாஸ்டர்ஸ் ஆகட்டும், எல்லாரும் பார்க்கும்போது நாங்கள் தான் ரொம்ப மொக்கையான டீம் மாதிரி நாங்கள் இருந்தோம். எங்களோட காஸ்டியூம்ஸ் எல்லாமே அப்போ ஒரு மாதிரி தான் இருக்கும், நார்மலாக இருக்கும். ரொம்ப பெருசாக வந்து நல்ல நல்ல டிஷர்ட்ஸ் வாங்கி போடுறது அந்த மாதிரி கிடையாது. ஸோ அந்த லெவலுக்கு இருந்தது. ஸோ மேபி நிறைய பேர் ஒசூர்ல இருக்கிற கொரியோகிராஃபர்ஸ் ஆகட்டும் நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க, எல்லாம் ஒரு ஆளா அந்த மாதிரி. ஓகே ஃபைன், நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது தான் தெரியும் நம்ம யாருன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த காம்படிஷன்ஸ்ல ஃபைனல்ஸுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆல்மோஸ்ட் 15-20 பேர் வரைக்கும் ப்ராக்டிஸ் செஷன்ஸ்ல இருக்காங்க. ஹெவியாக ப்ராக்டிஸ் போயிட்டே இருக்கு. ஆனால் ஒரு ஒருத்தனுக்கே உடம்பு சரியில்லை, ஃபீவர் வந்துச்சு. ஸோ இன்ஜுரி, நிறைய இன்ஜுரி நடந்தது, கால் அடிபட்டுருச்சு. நிறைய பேர் வந்து நாளைக்கு போய் ஆட போகிறோம், சாட்டர்டே ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ரொம்ப ஹெவி ஃபீவர் வந்துச்சு, ஸோ அட்டன் பண்ண முடியாது. நான் நினைச்சேன் ஆல்மோஸ்ட் நிறைய செட் பண்ணியிருந்தேன் சாங்ல, இந்த இடத்துல நீ பண்ணணும், இந்த இடத்துல இந்த போர்ஷன் நீ பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல பண்ண முடியாம நிறைய பேர் வர முடியாம ஆயிட்டாங்க லாஸ்ட் மினிட்ல. ஸோ நான் மனசு உடஞ்சு போல, ஒன்னே ஒன்று தான் நினைச்சேன், நம்ம யாருக்குமே துரோகம் பண்ணல, நம்மளுக்கு கடவுள் நம்ம கூட இருக்காங்க, நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்த நம்ம இப்போ ப்ராக்டிஸ் பண்ற ஒரு சாங்கை நீட்டாக எடுத்துட்டு போய் ப்ரெசென்ட் பண்ணணும் அந்த இடத்துல நினைச்சோம். ஃபைனல்ஸ்ல போகும்போது எல்லாமே பசங்களுக்கு ஒரே விஷயம் ஒரு விஷயம் தான் சொன்னேன், நான் சொல்லி கொடுத்தது எப்படி சொல்லி கொடுத்தனோ அப்படி ஆடுங்க, ஒழுங்கா ஆடுங்க அப்படின்னு சொன்னேன். அதுதான் அவங்களும் பண்ணாங்க. அது ரொம்ப ஒரு மாதிரி இப்போ நினைச்சாலே எனக்கு ஒரு மாதிரி ஆகும். ஏன்னா ஃபைனல்ஸ் எல்லாமே ரிசல்ட் போயிட்டு இருக்கு, செகண்ட் ப்ரைஸ் போயிடுச்சு, தேர்ட் ப்ரைஸ் போயிடுச்சு. ஸோ நிறைய சோலோஸ்க்கு எல்லாமே ப்ரைஸஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது லாஸ்ட்ல வந்து நாங்கள் வெளியே வர போகிறோம், எல்லாம் பார்த்தாச்சு, யாருக்கு ப்ரைஸ் வந்துச்சு, நம்மளுக்கு பெருசாக வரப்போறதுன்னு நினைச்சேன். எங்கள் பசங்க அப்படிதான் நினைச்சாங்க. நாங்கள் ஆல்மோஸ்ட் வெளியே வந்துட்டோம், ஸ்டெப்ஸ் கிட்டே வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் யாருன்னு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கெல்லாம் வெயிட் பண்ணாங்க. நான் சொன்னேன் இல்லை நம்ம போகலாம், நம்ம அடுத்த காம்படிஷன்ஸ் ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணலாம்னு நினைச்சேன். நாங்கள் ஆல்மோஸ்ட் நடந்து வந்துட்டே இருக்கோம் வெளியே. அப்போ சொல்றாங்க என்னோட டான்ஸ் கிளாஸ் பேர் சொல்லி first place goes to dance class பேர் சொல்லும் போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பசங்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. அப்போதான் நினைச்சேன் நான் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் ஒழுங்கா தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்போ ஸ்டார்ட் ஆனதான், இங்கிருந்து ஸ்டார்ட் ஆனதான் என்னோட கான்ஃபிடன்ஸ் லெவல். ஸோ அதுக்கப்புறம் அந்த காம்படிஷன்ஸ்க்கு அப்புறமா நெக்ஸ்ட் நிறைய நெக்ஸ்ட் ஸ்டேட் லெவல் காம்படிஷன்ஸ் ஆகட்டும், நிறைய லோக்கல் காம்படிஷன்ஸ் ஆகட்டும், நிறைய காம்படிஷன்ஸ்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடித்தோம். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஓடியூல பாப்பா சீசன் 6ல வந்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சான்ஸ் கிடைச்சது. அதில் நான் தான் கொரியோகிராஃபராக இருந்தேன்.
அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து செமிஸ் வரைக்கும் போச்சு. செமிஸ் வரைக்கும் நாங்கள் இருந்தோம். செமிஸில் வந்து ஷோ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்ன ரீசன் தெரியல எங்களுக்கு, எந்த ரீசனும் ஆன்சரும் பண்ணல. ஆனால் அது ரொம்ப நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நிறைய ரவுண்ட்ஸில் நாங்கள் வந்து பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் அவார்ட்ஸ் கண்டினியூஸாக அடிச்சுட்டே இருந்தோம். அந்த அளவுக்கு போயிட்டு இருந்தது. ஓகே, சூப்பராக போயிட்டு இருந்தது. ஸோ அதுக்கு அந்த ஷோ ஸ்டாப் பண்ண உடனே ரொம்ப கஷ்டப்பட்டோம், என்னடா இப்படி ஆயிடுச்சு. இது மூலியமா ஆக்சுவலி டான்ஸ் மூலியமா யாரோட லைஃப் சேஞ்ச் ஆகும், என்னோட லைஃப் சேஞ்ச் ஆகல, நான் உருவாக்குன ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யாராவது பெருசா வந்து லைஃப் கிடைக்கும், இதனால நிறைய ஏழை ஏழை குழந்தைங்களோட லைஃப் சேஞ்ச் ஆக போகுதுன்னு நினைச்சேன். என்னன்னே தெரியல, கடவுளை இதுல வந்து அந்த ஈவெண்ட்டே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சீசன் 6 வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதில் நீங்க பாத்தீங்கன்னா பவன் கல்யாணம்னு சொல்லிட்டு ஒரு பையன் என்னோட ஸ்டூடெண்ட் தான். நீங்க மேபி யூடியூப்ல சர்ச் பண்ணா பார்க்கலாம், பவன் கல்யாண். ஸோ அவனை வச்சு பண்ணதான். ஸோ அதுக்கு அடுத்த வருஷமே நான் வந்து ஆக்சுவலி அதுக்கு ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணாங்க. யார் யார் எந்தெந்த சாங்கை வந்து நீங்க அனுப்பணும், யார் எந்த சாங் பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ஓடி விளையாடு பாப்பா சீசன் 6க்கு. ஸோ அந்த ஷோ ஸ்டாப் ஆயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. ஆக்சுவலி அந்த ஒவ்வொரு ரவுண்டுக்கு நாங்கள் இங்கேருந்து போகும்போது படாத பாடுபடுவோம். ஏன்னா அப்போ எனக்கு தெரிஞ்சு பாகலூர்லேருந்து சென்னைக்கு ஒரு 5,000லேருந்து 6,000 ரூபாய் ஆகும் வண்டிக்கு. ஸோ அந்த வண்டிக்கு நம்ம ரெண்ட்டுக்கு ரெடி பண்றதுக்கும் எவ்வளோ கஷ்டப்படுவோம். ஏன்னா எந்த பசங்களும் ரிச்சே கிடையாது, ரொம்ப ஏழை குழந்தைங்க. என்ன பண்றதுனே தெரியல. ஸோ அவ்வளோ ஒவ்வொரு ரவுண்டுக்கும் ஏதாவது ஒரு கடன் வாங்குறதோ ஏதோ ஒன்று பண்றதோ அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வச்சு. ஸோ இந்த சீசன் 6 ஓடி விளையாட பாப்பா சீசன் 6 மூலியமா நம்ம ஊர் பசங்களோட லைஃப் ஏதாவது சேஞ்ச் ஆகும், நான் பெருசா அச்சீவ் பண்ற ஒரு விஷயத்த என்னோட ஊர் பசங்களை வச்சு நான் அச்சீவ் பண்ண போறேன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அது திடீர்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதை ஸ்டாப் பண்ணும்போது ஒரு குரூப் ஃபார்ம் பண்ண அந்த குரூப்ல வந்து நிறைய நாங்கள் சாங்ஸ் எல்லாம் போட்டுட்டே இருப்போம். எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு, என்ன இது நம்மளுக்கு ஒண்ணுமே இன்ஃபார்ம் பண்ணல, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ வந்து காசு செலவு பண்ணோம், எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு, அதை நம்ம கேட்கணுமேனு சொல்லிட்டு நான் ஒரு வாய்ஸ் மெசேஜ் ரைஸ் பண்ணேன் அந்த குரூப்ல. நாங்கள் இந்த மாதிரி ரொம்ப ஏழை ஏழை குழந்தைங்களை வச்சு தான் கிளாஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன், இந்த மாதிரி நீங்கள் ஷோ ஸ்டாப் பண்ணிட்டீங்க, இதோட ரிசல்ட் எதுவுமே கிடையாது, நீங்கள் இப்படி பண்ணால் எப்படின்னு என்னோட கஷ்டத்தை எல்லாமே சொல்லிக்கிட்டேன். அதுல ஒரு சார் நினைக்கிறேன், அந்த சார் வந்து எனக்கு கால் பண்ணாரு. பா உன்னோட வாய்ஸ் கேட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, உனக்கு ஜீ தமிழ்ல வந்து சான்ஸ் வாங்கி தரேன் அந்த சார் சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரியே வந்து நெக்ஸ்ட் ஜீ தமிழ் ஆடிஷன் போயிட்டு இருந்தது. ஸோ 2.0 நினைக்கிறேன், 2.0ல வந்து அந்த பவன் கல்யாணுக்கும் சான்ஸ் கிடைச்சது. ஆடிஷன்ஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணோம், அட்டென்ட் பண்ணி தான் சான்ஸே கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ நம்ம ஓடி விளையாடு பாப்பால ஏதோ பெருசாக அச்சீவ் பண்ணி ஊரை வந்து ஊர்ல இருக்கிற பசங்களை வந்து பெரிய லெவல் கொண்டு போகணும்னு நினைச்சு முடியலையே, இது மூலியமா முடியும்னு நினைச்சேன். ஏன்னா உங்களுக்கு நீ இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, எங்க ஊர்ல டான்ஸ் எல்லாம் யாருமே பெருசா வந்து பேரண்ட்ஸ் வந்து இது பண்ண மாட்டாங்க, என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. டான்ஸா அதெல்லாம் வேணாம், அது எல்லாமே ஆர்கெஸ்ட்ரா அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மாதிரி சீப்பாக தான் பார்ப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தை எப்படியாவது டாமினேட் பண்ணணும்னு நினைச்சேன். இந்த மாதிரி டிவி ஷோஸ் மூலியமா நம்ம பசங்க வந்து பெருசாக ஏதாவது அச்சீவ் பண்ணாங்கன்னா இது அடுத்த ஜென்ரேஷன்ஸ்க்கு நிறைய பேருக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா ஜீ தமிழில் சான்ஸ் கிடச்சிது. ஜீ தமிழில் சான்ஸ் கிடச்சி ஸோ என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் அந்த இடத்துல நல்லா வேற ஒரு கொரியோகிராஃபர்ஸ், எந்த கொரியோகிராஃபர்ஸ் கொடுத்தாலும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஆல்மோஸ்ட் செமிஃபைனல்ஸ் வரைக்கும் வந்தான். ஸோ செமிஃபைனல்ஸ் வரைக்கும் வரும்போது அவனுக்கு கிடைச்ச ஒரே ஒரு அவார்ட் இதுதான். ஸோ இது அவனுக்கு இல்லை, எனக்கு கிடைச்ச அவார்டாக நான் நினச்சிக்கிறேன். Promising dancer award. So promising dancer award ஏன் கொடுத்தாங்க அவனுக்குன்னா, எந்த கொரியோகிராஃபர் எந்த ஸ்டைல் சொல்லி கொடுத்தாலும் ஈஸியாக அதை வந்து எடுத்துக்கிட்டு ரொம்ப நல்லா அவங்க சொல்லி கொடுத்த ஒவ்வொரு ஸ்டெப் ஆகட்டும், ஒவ்வொரு ஸ்டைல் ஆகட்டும் ஈஸியாக பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது பவன் கல்யாணால. அங்கே நிறைய பேர் வந்து எனக்கு சொன்னாங்க, நீங்க ரொம்ப நல்லா வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து உருவாக்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அந்த செட்டுக்குள்ளே சொன்னாங்க. அப்போ என்னோட கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்னும் நல்லா வந்துச்சு. ஸோ ஓகே, நம்ம பண்ணுற விஷயம் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கோம், ஒழுங்காக பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு எனக்கு என் மேலே இன்னும் நம்பிக்கை கொஞ்சம் ஜாஸ்தியாச்சு. ஸோ இப்போ ஆஸ் எ டான்ஸராக, ஆஸ் எ கொரியோகிராஃபராக இருக்கிறதுக்கு முன்னாடி என்னோட ஸ்டோரி கொஞ்சம் இருக்கு.